பதிமூணு வயசுல இருந்து இந்த தவம் பண்ண ஆரம்பிச்சேன். தவத்துல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பரிபூரணமான ஒரு ஆனந்த நிலை கிடைக்குது. மூலஸ்தானத்துல இருந்து நம்ம வந்து சகசரநாமம் போகும்போது ஒரு ஆனந்த நிலை கிடைச்சிடுது ஒரு நாலு மணி நேரத்துல. அது என்னன்றதை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறமா ஆத்ம விசாரம் பண்ண ஆரம்பிச்சேன். நமக்குள்ள ஏற்படுற எண்ணங்கள் ஏன், எதுக்கு, ஏன் எதுக்கு இந்த மாதிரி ஏற்படுது? நம்ம நிறைய பேர் வந்து நம்ம அடுத்தவங்க வந்து மதிக்கணும், அடுத்தவங்க வந்து கௌரவமா நினைக்கணும், நம்மளுடைய திறமையை வந்து மெச்சணும் நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது இது எல்லாமே ஒரு அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. நமக்குள்ள எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமே இல்லாம அது தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிய அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே அப்படின்னு இருக்கு. அப்ப இறைவன் எங்க வெளியே இருக்காரா உள்ள இருக்காரான்னு சொல்லும்போது நமக்கு உள்ளதான் இருக்காருன்னு சொல்லிட்டு நான் வந்து புரிதல் ஏற்பட்டது. உனக்கு காரு வேணுமா, காரு வச்சுக்கோ, காரு என்னோடது என்னோடது நினைக்காத, அதை பயன்படுத்து. நல்ல ஒரு பங்களா வேணுமா, பங்களா வச்சுக்கோ, அதை பயன்படுத்து, அது எனது எனதுன்னு நினைக்காத. உனக்கு வந்து குழந்தைகள், மனைவி, மக்கள் இருக்காங்களா, எல்லாருமே வந்து சுகமா வச்சுக்கோ, அதுவும் எனது எனதுன்னு நினைக்காத. அப்படின்னா இயற்கை அனைத்துமே இறைவன் இருக்கிறான். அந்த இயற்கை தான் நமக்கு சிவமா இருக்குது. சிவன்றது ஒரு சொல்லு கிடையாது, ஒரு உருவம் கிடையாது, அது ஒரு உணர்தல் அப்படின்றத வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இது வந்து ஒரு அக்னி ஸ்தலம். அக்னி ஸ்தலம்னா இந்த மாவட்டமே வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு கந்தக பூமி. கந்தக பூமியில நமக்கு ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அதனால இந்த பௌர்ணமி நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா நிலைகளும் ஒரே நேர்கோட்டுல வரும்போது அதனுடைய சக்தி வெளிப்பாடு அதிகமா இருக்கும். அதே மாதிரி அமாவாசைகள்லயே வந்து சந்திரன், சூரியன், பூமி எல்லாம் ஒரே நேர்கோட்டுல வரும்போது அதுக்கும் ஒரு சக்தி அதிகமா இருக்கும். அந்த வைப்ரேஷன் நமக்கு அதிகமா இருக்கும்போது இந்த மலையை நம்ம வலம் வரும்போது, அதான் கிரி வலம் அப்படின்னு சொல்றோம். இந்த மலையை வந்து நம்ம வலம் வரும்போது நமக்கு மாதிரி இந்த இடத்துல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வைப்ரேஷன் இருக்குது, எல்லாமும் இங்க கிடைக்கும். அதனாலதான் உலகத்துல இருக்கிற பல நாடுகள்ல இருந்த மக்கள் வந்து இந்த ஒன்று கூடி, விருப்பாட்சி முனிவர் இருந்திருக்காரு, குகை நமச்சிவாயர் இருந்திருக்காரு, ரமணர் இருந்திருக்காரு, யோகிராம் சுரத்குமார் இருந்திருக்காரு, இன்னும் பல யோகிமார்கள், சித்தர்கள், ஞானிகள். எப்படி எந்த உறவு கிட்ட நம்ம அதிகமா வந்து இணக்கம் வச்சுக்கிறோமோ அந்த உறவுல தான் நமக்கு ஒரு பிரிவு வரும். அந்த பிரிவு வரும்போது தான் நமக்கு துன்பம் துன்பம்னு சொல்லுவோம். அப்ப துன்பம் ஏன் வந்ததுன்னா நீ இன்பத்தை அதிகமா நாடல. சொல்லுவாங்க சித்தர்கள் பறக்கிறாங்க, சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாயிறாங்க, அப்புறம் வந்து பார்த்தாச்சுன்னா ரசவாதம் பண்றாங்க, அடுத்தது வந்து பார்த்தாச்சுன்னா கை கால்லாம் வெட்டி போட்டு அப்படி அப்படி கிளம்பிட்டா கூட நிறைய பேர் வருவாங்க. நான் என்கிட்ட வராதீங்க, நான் ஒரு சாதாரண ஆளு தான் சொல்லிட்டு போவேன். இல்லை அவங்கள பார்த்துட்டு போனாலே எங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது, இவ்வளோலாம் நீங்க ஒரு பேராசிரியரா இருந்தீங்க, வக்கீலா இருந்தீங்க, இதெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்துட்டீங்க, நீங்க நினைச்சீங்கன்னா எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாமே. ஆனாலும் எனக்கு வந்து தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சம்பாதிச்சேன்னு தவிர, அறவையில தான் சம்பாதிச்சேன்னு தவிர அறம் தவறி எதுவுமே நான் சம்பாதிக்கவும் கிடையாது. அந்த மாதிரி ஆசையும் கிடையாது. ஒரு புரிதல் எனக்குள்ள ஏற்பட்டது. அந்த மூணாவது படிக்கும் போதுல இருந்து ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான் எனக்கு வந்து கடமைகள் எல்லாத்தையுமே முடிச்சு பரிபூரணத்துமா இங்க வந்தேன். நான் இந்தியா முழுக்க எல்லாம் சுத்தி இருக்கேன். சில வெளிநாடுகளை நான் போயிட்டு இறைவன்னா என்ன, ஏன் மக்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னும் போது ஒவ்வொரு மதத்துக்குள்ளவும் என்ன இருக்குன்றதெல்லாம் நான் வந்து ரொம்ப வந்து அதுல வந்து நான் வந்து ஆழ்ந்து சிந்திச்சு கொண்டு தியான நிலையில நான் வந்து ஒரு அமைதி பெற்று என்ன விசாரத்தை நான் யாருன்றதை உணர்ந்தேன். நான்
சாமி வணக்கம்.
ஓம் நமச்சிவாய நமக. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே.
சாமி, நீங்க எத்தனை வருடங்களா tiruvannamalaiயில ஒரு சிவனடியாரா இருக்கீங்க?
ஆஹ் ஆஹ் tiruvannamalaiயில எண்பத்தி ஏழுல இருந்து வந்துட்டு இருக்கேன் நான். யோகிராம் சுரத்குமார் என்னை ஃப்ரெண்டுன்னு கூப்பிடுவாரு. ரொம்ப அவருக்கு வந்து டீலாம் வாங்கி தருவேன். அப்போல்லாம் இந்த கிரிவல பாதையில பெருசாக யாரும் வரமாட்டாங்க. மார்க்கெட் பக்கமே தான் அவர் இருப்பார். மார்க்கெட்டு, ரயில்வே ஸ்டேஷன் அந்த மாதிரி இருப்பாங்க. அவரை பார்க்கறதுக்குன்னே நான் வந்து அடிக்கடி வந்திருந்தேன். கடந்த நாலு வருடங்களாக நான் இங்கேயே வந்து குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இங்கேயே நான் வந்து இருப்பிடமாக அப்படியே இருந்துட்டு இருக்கேன்.
சாமி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவனடியாருன்னு சொல்றீங்க.
ஆ
ஆனா வந்து சர்ச் ஃபாதர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அணிஞ்சிட்டு இருக்கீங்களே, இது என்ன காரணம்?
ஆ ஆமாம், இந்த கேள்வி வந்து ஏறத்தாழ வந்து ஒரு நூறு பேர்கிட்ட கேட்டிருப்பாங்க. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டுன்றது ஆன்மீகத்துக்கு வந்து இந்த விதமான அடையாளங்கள் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ காவியை போட்டுக்கணும், பச்சையை போட்டுக்கணும், வெள்ளையை போட்டுக்கணும், சிகப்பை போட்டுக்கணும்னுட்டு அவங்கவுங்களா உருவாக்கிறதானே தவிர மனசு தான் வந்து சுத்தமாக இருக்கணுமே தவிர உடையில ஒன்றும் கிடையாது. அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வள்ளலாரில் வந்து வெள்ளை தான் போடுவாங்க, ரமண ஆசிரமத்தில் வெள்ளை தான் போடுவாங்க. அதே மாதிரி வந்து ரமணரும் வந்து வெள்ளை ஆடை தான் அணிந்திருந்தார் அவர். அதுக்கப்புறம் ரோஜா சுரத்குமாரா அவர் ஒரு ஆடை அணிந்திருந்தார், வெள்ளையா தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தாச்சுன்னா நீங்கள் நம்ம மூக்குப்பொடி சித்தரும் பச்சையில தான் இருப்பார். அதனால நிறங்கள்லையோ உடைகள்லையோ ஒன்றும் இல்லை. பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது வந்து காவி உடைனா சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு, காவி உடை அப்படின்றது வந்து ஒரு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி தான் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்களே தவிர அதில் எனக்கு உடன்பாடு இல்லாததுனால நான் வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம் சொல்லி சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஞான மார்க்கத்தை நான் கடைபிடிச்சு வந்ததுனால உடையில ஒன்றுமே இல்லை அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கினேன். அதனால வந்து என் மனசும் வந்து எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லாம சிவமாவே நினைச்சுக்கின்னு அந்த சிந்தனையிலேயே நான் இருக்கிறதுனால நான் வெள்ளையாடையே எனக்கு வந்து போதும் அப்படின்னு நான் இருக்கேன். நான் வந்து காவியை கட்டி நான் வந்து எதையுமே வந்து கவரணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எனக்குள்ளவே நான் இறைவனை நான் வந்து அடையிறதுனால நிறங்கள்ல ஒண்ணுமே கிடையாது. அவங்க எந்த நிலையில இருக்காங்க அப்படின்றது வந்து அவங்களுடைய செயல்பாடுல தான் வந்து தெரியும். அதனால வந்து வெள்ளை நிறம் உகந்த நிறம் அல்ல என்று யாரும் சொல்ல முடியாது. பெரிய பெரிய மகான்கள்லாம் வெள்ளையா இருந்திருக்காங்க. அது அறியாததுனால நிறைய பேர் வந்து வெள்ளை வந்து வேற ஒரு நிறம் அப்படின்ற மாதிரி கிறிஸ்தவர்களை ஒப்பிடுறாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
சாமி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க எத்தனை வருடங்களா ஒரு சிவனடியாரா இருக்கீங்க?
நான் மூணு வயசுல இருந்து, மூணு வயசு கிடையாது, ஒரு மூணாவது படிக்கும் போதுல இருந்தே எனக்கு வந்து ஒரு இறை உணர்வுனா என்ன அப்படின்றது வந்து எனக்கு வந்து தேடல் ஏற்பட்டுச்சு. அதிகமாக வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு போவேன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, மூணாவது படிக்கும் போது. அப்போ அந்த என்னடா ஆனால் பிள்ளையாரை வணங்கிட்டு வணங்கிட்டு போகிறோம். ஆறு மாதம் நடந்த பிறகு நடக்கிற ஆஃப் இயர்லி எக்ஸாமில் வந்து ஒன்பதாவது ரேங்க் வாங்குறேன். என்னடா நம்ம இது வரைக்கும்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருந்தோம், இப்போ ஒன்பதாவது ரேங்க் வாங்குறோமே, பிள்ளையார் நமக்கு வந்து நம்ம வேண்டுதல் தரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முருகனை கும்பிட போகிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே முருகன் கோவில் இருக்குது. அந்த இடத்துல வந்து போர்டே போட்டிருக்கோம், கடவுளை நம்பினார் கைவிடப்படார், அதனால் முருகனை நம்பிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட போகிறேன். முருகன் கிட்ட போனாலும் வந்து பார்த்தாச்சுன்னா நான் நிறைய வேண்டுதல்லாம் வைக்கிறேன், ஒன்றுமே நிறைவேற மாட்டேங்குது. அப்புறம் இருபத்தோரு வயசுல எனக்கு வந்து கனவு வருது, திருப்பதிக்கு நான் வந்து போய் அங்கே வந்து அந்த கடவுளை பார்க்குற மாதிரி, அங்கே நிறைய சித்தர்கள் அப்படின்றவங்களாம் பார்க்குற மாதிரி இருக்கு, ஏன் இந்த கனவு வரா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு யோசனைகள். அதுக்கு பிறகு வந்து எனக்கு இந்த ஒரு இறை தேடுதலே இருந்தது. இதுக்கப்புறமா நான் நிறைய ஆன்மீக புத்தகங்கள் எல்லாம் படித்தேன். அப்படி படிச்சுட்டு வரும்போது திருவாசகம், தேவாரம், திருமூலரது, திருவருட்பா எல்லாமே படிக்கும்போது எனக்கு வந்து திருமூலரோட மந்திரத்துல ஒரு நல்ல ஒரு வாசகம் இருக்கும் உங்களுக்கு. அந்த வாசகம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. என்ன அந்த பாடல்ல இருக்கும்னா, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிய அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே அப்படின்றது. அப்ப இறைவன் எங்க வெளியே இருக்காரா உள்ள இருக்காரான்னு பண்ணும்போது நமக்கு உள்ளதான் இருக்காருன்னு சொல்லிட்டு நான் வந்து புரிதல் ஏற்பட்டது. அதனால வந்து அந்த புரிதல் ஏற்படும் போது எனக்கு வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு வயசு ஆயிட்டு நான் ஒரு முழுமை அடைஞ்சு பூரணத்துவம் அடைஞ்சிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து எல்லா கோயில்களும் போயிருக்கேன். பஞ்சபூத கோயில், பஞ்சபூத ஸ்தலங்கள், அப்புறம் பன்னெண்டு ஜோதிர்லிங்கம், எல்லா இடமும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோயிலையும் நான் வந்து சுற்றி சுற்றி பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது, ஏன் உருவ வழிபாடு வைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. ஏன் உருவ வழிபாடு அப்படின்னா நம்ம இயற்கையை தான் நம்ம வந்து சிவமா சொல்லறோம். இப்போ நம்ம இந்த அண்ணாமலையை எடுத்துக்கோம் அப்படின்னு சொன்னா இது ஒரு அக்னி மலை. அப்போ மலை வந்து இயற்கை தான், இந்த மலையே சிவமா தான் இருக்கிறதுனால இது அக்னி ஸ்தலம்ன்றாங்க. இங்க வந்தா நமக்கு வந்து ஒரு பரிபூர்ணமான ஒரு ஞானம் கிடைக்கும் அப்படின்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து காசிக்கு போனோம்னா நீர்நிலை கங்கை தான் வந்து அங்க வந்து சிவமா இருக்காங்க, அதை தான் வந்து காசி விஸ்வநாதர்னு சொல்றாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் போனாலும் அந்த ஒரு நமக்கு வந்து கடல் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்தாச்சுன்னா ராம தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு என்ன ஒரு புரிதல் ஏற்பட்டதுன்னா, இயற்கை அனைத்துமே இறைவன் இருக்கிறான், அந்த இயற்கை தான் நமக்கு சிவமா இருக்குது. சிவன்றது ஒரு சொல்லு கிடையாது, ஒரு உருவம் கிடையாது, அது ஒரு உணர்தல் அப்படின்றத வந்து நான் வந்து அறிஞ்சேன். இன்னொன்று என்னன்னா, நான் வந்து ஒரு பதிமூணு வயசுல இருந்து இந்த தவம் பண்ண ஆரம்பிச்சேன். தவத்துல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பரிபூரணமான ஒரு ஆனந்த நிலை கிடைக்குது. மூலஸ்தானத்துல இருந்து நம்ம வந்து சகசரநாமம் போகும்போது ஒரு ஆனந்த நிலை கிடைச்சிடுது ஒரு நாலு மணி நேரத்துல.
அது என்னன்றதை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறமா ஆத்ம விசாரம் பண்ண ஆரம்பிச்சேன். நமக்குள்ள ஏற்படுற எண்ணங்கள் ஏன், எதுக்கு, ஏன் எதுக்கு இந்த மாதிரி ஏற்படுது? நம்ம நிறைய பேர் வந்து நம்மளை அடுத்தவங்க வந்து மதிக்கணும், அடுத்தவங்க வந்து கௌரவமா நினைக்கணும், நம்மளுடைய திறமையை வந்து மெச்சணும் நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது இது எல்லாமே ஒரு அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. நமக்குள்ள எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமே இல்லாம அது எதிர்பார்ப்புகள்ன்றது பூஜ்ஜியமா இருந்தாலே அதுவே ஒரு இறைநிலைடா அப்படின்றத நான் வந்து பரிபூரணமா வந்து உணர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து திருமூலருடைய இன்னொரு ஒரு பாடல்ல சித்தமே சிவமாய் இருந்தால் சித்தம் தெளிந்தால் அவன்தான் சித்தன் அப்படின்னு வரும். அப்போ எனக்கு வந்து புரிஞ்சுது, நம்மளுடைய சித்தம் ஆன ஒரு சிந்தனை இருக்குல்ல, அது ஒரு தெளிவடைஞ்சா அதுக்கு பேர் தான் வந்து ஒரு சித்தர் அப்படின்றத வந்து நான் வந்து பரிபூரணமா வந்து நான் வந்து உணர்ந்தேன். அதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து துறவி ஆயிட்டேன், சன்னியாசி ஆயிட்டேன், யோகி ஆயிட்டேன்றாங்களே, இந்த துறவு, சித்தர், யோகி இது என்னடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ, அப்ப எதுவுமே இல்லாம பற்றற்ற நிலையில இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்குள்ளவே வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கும் பற்றற்ற நிலைனா என்ன அப்படின்னு நான் பார்க்கும்போது தான் பற்றற்ற நிலை அப்படின்றது வந்து எல்லாத்தையுமே வந்து பிடிச்சிக்கின்னு எனது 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 அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நானே எனதுன்னு நினைக்கும் போது தான் இந்த ஒரு பற்று வருது. நீ இருக்கிற எல்லாத்தையுமே பயன்படுத்து. உனக்கு காரு வேணுமா காரு வச்சுக்கோ, காரு என்னோடது என்னோடது நினைக்காத, அதை பயன்படுத்து. நல்ல ஒரு பங்களா வேணுமா பங்களா வச்சுக்கோ, அதை பயன்படுத்து, அது எனது எனதுன்னு நினைக்காத. உனக்கு வந்து குழந்தைகள், மனைவி, மக்கள் இருக்காங்களா, எல்லாரையுமே வந்து சுகமா வச்சுக்கோ, அதுவும் எனது எனதுன்னு நினைக்காத. அப்போ எதை தான் நீ வந்து எனது எனதுன்னு நினைக்கிறியோ அது இல்லாம ஆயிடுச்சுன்னா உனக்கு துன்பம் வந்துடுது. அதனால திருவள்ளுவர் கூட ரொம்ப ஒரு அழகான ஒரு துறவுல ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு சொன்னா, பற்று விடா பற்று பற்று விடா இடும்பைகள் பற்றினை விடாதவர்க்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, நம்ம பற்று பற்றுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிடிச்சுக்கிறோம் இல்லையா, அந்த பற்று நம்ம பிடிக்கும் போதுதான் நமக்கு துன்பம் வந்துடுது. அப்ப எல்லாத்தையுமே நீ பயன்படுத்து, மனிதர்களை வந்து பயன்படுத்தாத, மனிதர்களை நேசி, எல்லா பொருட்களையும் நீ பயன்படுத்து. அந்த பொருட்களையே பயன்படுத்திட்டு எனதுன்னு சொந்தம் கொடுக்காத, அது இல்லைனாலும் இருந்துக்கலாம் அப்படின்றதுதான் ஒரு துறவு நிலை அப்படின்றத நான் புரிஞ்சேன். நிறைய பேர் வந்து நான் வந்து யோகிகள் குருமார்கள்னு சொல்லிட்டு போகும்போது ஒவ்வொருத்தருமே எனக்கு தவறாவே வந்து வழிநடத்தின்னு இருந்தாங்க. துறவுனா எதுவுமே இருக்கக்கூடாதுப்பா, இதான்ப்பா சாங்கியம், இதான் சம்பிரதாயம் போது எந்த சாங்கியம் சம்பிரதாயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய கட்டுமானங்கள் தான் தவிர உண்மையிலேயே இறைவன் வந்து பார்த்தாச்சுன்னா எந்த விதமான கற்பிதங்களையும் கற்பிக்கவே இல்லை. பரிபூரணமா இருக்கான். நீ உண்மையான எண்ணங்களோட அறத்தோட செயல்பட்டு தர்ம நெறி சிந்தனையோட இருந்தினாலே உனக்கு நீ இருக்கிற நிலையே துறவு நிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பரிபூர்ணமா நான் வந்து உணர்ந்தேன். நான்
சாமி, இப்ப நீங்க வந்து ஆன்மீகத்துல உணர்ந்த விஷயங்களை நீங்க சொன்னீங்க, சரிங்களா?
ஆஹ்
tiruvannamalaiக்கு உலகத்துல எத்தனையோ கோவில்கள் இருக்கு.
உம்
ஆனா நீங்க எதுக்கு ஒரு துறவு வாழ்க்கைய tiruvannamalaiயில ஆஹ் உங்க இந்த இடத்துக்கு வந்தீங்க? எதுக்கு நீங்க இந்த இடத்துல இருந்து தொடர்ந்துகிட்டு இருக்கீங்க உங்க துறவு வாழ்க்கைய?
உலகத்துல வந்து நிறைய கோயில்கள் இருக்கு, உண்மைதான். ஆனா இந்த tiruvannamalai அப்படின்னு சொல்லும்போது எத்தனையோ மலைகள் இருந்தாலும் இந்த tiruvannamalaiயினுடைய அம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு அஷ்ட கோணங்கள்ல இருக்கு. அஷ்ட நிலை எட்டுன்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல இருந்து tiruvannamalaiயை பார்த்தாலும் சிவனை பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ அது ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அது எட்டு முகங்களாக இருக்குது. எட்டு முகங்களை பிரதிபலிக்கிறதுனாலதான் இந்த கிரிவல பாதையில அஷ்டலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி இங்க வச்சிருக்காங்க. இங்க வந்தா வந்து பரிபூரணமான ஆனந்தமும் அமைதியும் கிடைக்கும். இன்னொன்று பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இது வந்து ஒரு அக்னி ஸ்தலம். அக்னி ஸ்தலம்னா இந்த மாவட்டமே வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு கந்தக பூமி. கந்தக பூமியில நமக்கு ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அதனால இந்த பௌர்ணமி நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா நிலைகளும் ஒரே நேர்கோட்டுல வரும்போது அதனுடைய சக்தி வெளிப்பாடு அதிகமா இருக்கும். அதே மாதிரி அமாவாசைகள்லயே வந்து சந்திரன், சூரியன், பூமி எல்லாம் ஒரே நேர்கோட்டுல வரும்போது அதுக்கும் ஒரு சக்தி அதிகமா இருக்கும். அந்த வைப்ரேஷன் நமக்கு அதிகமா இருக்கும்போது இந்த மலையை நம்ம வலம் வரும்போது, அதான் கிரி வலம் அப்படின்னு சொல்றோம். இந்த மலையை வந்து நம்ம வலம் வரும்போது நமக்குள்ள ஏற்படுற எண்ணங்கள் வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றத்தையுமே உணர்வோம். இது ஏன் இந்த எண்ணம் உருவாகுது, இது ஏன் எண்ணம் உருவாகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கான விடயங்கள் அத்தனையுமே கிடைக்கும். அதனாலதான் இந்த கிரிவலம் வந்து போகும்போது பார்த்தாச்சுன்னா ஒவ்வொரு அதிர்வுகளும் நமக்குள்ள நடக்கும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட விதமான சிந்தனைகள், பயம்ன்றதும் ஒரு கெட்ட ஒரு சிந்தனை தான், பில்லி சூனியம் அப்படின்றதும் ஒரு கெட்ட சிந்தனை தான். இதெல்லாம் இல்லாம இறைவன் ஒருத்தன் தான் இருக்கான், அவன் பரிபூரணமா இருக்கான். அதுவும் அண்ணாமலையில பரிபூரணத்துவமா இருக்கிறதுனாலதான் இந்த இடமே வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு தவக்கோலம் பூண்டா மாதிரி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சுயம்பா இந்த மலையா இருக்காரு. அதனால இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனக்கு முன்னாடியே ஏகப்பட்ட மகான்கள்லாம் இருந்திருக்காங்க. விருப்பாட்சி முனிவர் இருந்திருக்காரு, குகை நமச்சிவாயர் இருந்திருக்காரு, ரமணர் இருந்திருக்காரு, யோகிராம் சுரத்குமார் இருந்திருக்காரு, இன்னும் பல யோகிமார்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே இங்க வருவாங்க. அதனால நம்ம யாரையுமே வந்து எப்படி ஆவாங்க நம்ம சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வைப்ரேஷன் இருக்குது, எல்லாமும் இங்க கிடைக்கும். அதனாலதான் உலகத்துல இருக்கிற பல நாடுகள்ல இருந்த மக்கள் வந்து இந்த ஒன்று கூடி இந்த சிவனை வந்து பரிபூர்ணமா நம்ம வந்து உணரணும் அப்படின்றதுக்காக தான் இங்க வராங்க. இதுதான் வந்து நானும் வந்து tiruvannamalaiக்கு வந்த நோக்கம். பல ஸ்தலங்கள் தெரு சென்று இருந்தாலும் tiruvannamalaiக்கும் எனக்கும் உள்ள ஒரு தொடர்பு அப்படின்றது வந்து அது எப்படின்னா ஒரு உள்ளுணர்வுன்ட்டு வந்து நான் உணர்ந்தேன். அதனாலதான் இங்க வந்து வந்துன்னு போயின்னு இருந்தாலும் இங்கேயே நிரந்தரமா நான் வந்து இங்கேயே இருந்துட்டேன் நான். இதுதான் நான் வந்த காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது எனக்கு.
சாமி, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறவியா ஒரு சாதுவா நீங்க tiruvannamalaiயில வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டீங்க.
ஆஹ்
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பம்லாம் இருக்கா?
எனக்கு வந்து குடும்பம்லாம் இருக்கு. எல்லாத்தையுமே வந்து ஒரு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சமநோக்கோட பார்க்கணும். நாம வந்து அஞ்சு திருமூலர் அழகா சொல்லுவார், அஞ்சும் அடங்கும் அடங்கும் என்பார் அறிவிலர் அஞ்சும் அடங்கா என்று அறிவறிந்தேனேன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அஞ்சும் அடங்கும் அப்படின்னு சொன்னா யாராலையுமே வந்து நம்மளுடைய ஐம்புலன்களை அடக்கவே முடியாது. அந்த ஐம்புலன்களை வந்து சமநோக்கோட பார்க்கணும். எப்படி எந்த உறவுகிட்ட நம்ம அதிகமா வந்து இணக்கம் வச்சுக்கிறோமோ அந்த உறவுல தான் நமக்கு ஒரு பிரிவு வரும். அந்த பிரிவு வரும்போது தான் நமக்கு துன்பம் துன்பம்னு சொல்லுவோம். அப்ப துன்பம் ஏன் வந்ததுன்னா நீ இன்பத்தை அதிகமா நாடலை. அப்ப இன்பத்தை அதிகமா நாடும்போது அந்த இடத்துல துன்பம் தான் வரும். அந்த மாதிரி வந்து நம்ம நம்ம வந்து எந்த ஒரு பற்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுன்றது சமநோக்கோட பார்க்கணும். நிறைய குடும்பத்துல வந்து மாமியார் உறவு மருமகள் உறவெல்லாம் பிரச்சனை வரும்னா அவங்களுக்கு எல்லாத்தையுமே ஒரு சமநோக்கோட பார்க்கும்போது நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராதுன்னு தெரியாததுனால முன்னுரிமை எடுத்துப்பாங்க. இப்ப மகன் வந்து அம்மாவோட இருந்த வரைக்கும் அவன் வந்து அம்மா வந்து பிள்ளைதான் எனக்குன்னுவாங்க. அவனுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சுன்னா அவன் வந்து பார்த்தாச்சுன்னா அவனுக்கு ஒரு முன்னுரிமை தரணும், அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும்னு தெரியாததுனால இந்த மாமியார் மருமகள் சண்டைலாம் வந்துடும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுலையும் இந்த மாதிரியான நிறைய சண்டைகள் வரும். கணவன் மனைவி உறவு வந்து அதிகமான ஒரு அகங்காரத்துல நான் பெரியாளா நீ பெரியாளா இந்த மாதிரிலாம் சொல்றதுனால வந்து அதிகமான வந்து ஒரு பிரிவுகள் வரும், துன்பத்துக்கு காரணம் வரும், பிரிஞ்சிருவாங்க. அதே மாதிரி குழந்தை மேலேயும் அதீதமான ஒரு பாசம் வைப்பாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து பாசம் அப்படின்றது அதிகமா வச்சாலோ பற்றுன்றது அதிகமா வச்சாலோ கண்டிப்பா அந்த இடத்துல துன்பம் தான் வரும்ன்றதே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ஐம்புலன்களை வந்து சம நோக்கோட பார்க்கணும். எப்படி ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடைவெளி வச்சாதான் ரெண்டுமே செழித்து விலகுதோ அதே மாதிரி நம்மளுடைய உறவு முறைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு அளவுகோல் வச்சுக்கணும். அந்த அளவுகோல் விளிம்பு நிலை எல்லைகள் உட்பட்டு எல்லாம் இருந்தாலே எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் யாருக்கும் வரவே வராது. அந்த எல்லைகளை மீறும் போதுதான் அது வந்து பேரழிவா மாறுது. ஒரு ஒரு குளத்துல வந்து தண்ணி இருக்கிற வரைக்கும் இருக்கும், அது வழிஞ்சா என்ன ஆகும், பக்கத்துல பக்கத்துல இருக்கிற வீடெல்லாம் நாசமாயிடும். அதே மாதிரிதான் வந்து வெளி வெப்பமா அதிகமா ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு உடல் கோளாறுகளா வரும், நம்ம தாங்க முடியாது. அப்ப எல்லாத்துக்குமே இயற்கையினுடைய சட்டத்துல வந்து எல்லாம் தெளிவா வந்து ஒரு எல்லைகளுக்கு உட்பட்டு இருக்குது. ஆனா நாம தான் வந்து எல்லைகளுக்கு இல்லாம இருக்கும்போது பேராசைன்னு ஒண்ணு வெளிப்படுது. அந்த பேராசை வெளிப்படுறது அந்த சமம் அப்படின்ற சமநிலையை வந்து நம்ம மறந்துடுறோம். அந்த சமநிலையை நம்ம வந்து உணர்றதுக்காக தான் நம்ம இறைவனை வந்து பரிபூரணமா வேண்டும் போது நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நிகழ்வு நிகழுது, நம்ம நம்முடைய எண்ணங்களை வந்து எல்லாமே சமமா வச்சுக்கணும். எண்ணன்றது எல்லாம் நினைக்க தான் செய்யும், அது எது எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு வரையறை ஏற்படுத்திக்கினா நமக்குள்ள எல்லாமே நிகழும். அதனால நானும் வந்து எனக்கு மனைவி இருக்காங்க, குழந்தைங்கள் இருக்கு, எல்லாருமே வந்து சுகமாக தான் இருக்காங்க, எந்த விதமான குறைபாடுகளும் கிடையாது, எல்லாம் நிறைவாக தான் இருக்காங்க. அதனால நான் வந்து எல்லாமே வந்து போதும்னு சொல்லி சமநோக்கோட பார்த்துட்டு இறைவன்னா என்னன்றதை அறிந்ததுக்காக வந்தேன். அதனால அறிஞ்சு உணர்ந்துட்டேன் நான்.
காட்சி அளித்தார் காட்சி அளித்தார்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த காட்சி அளிக்கிறதுலாம் நான் தியானத்திலேயே வந்து நான் பார்த்துட்டேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் காட்சியா வரும். எந்த உருவத்தை வந்து நம்ம பார்க்குறோமோ அந்த உருவம் நம்ம காட்சிக்கு வரும். அதனால காட்சி அளித்தாருன்னு சொல்றவங்களாம் இறைவனை பார்த்துட்டாங்கன்னு கிடையாது. இறைவனை வந்து யாருமே பார்க்கவே முடியாது. இறைவன் வந்து உணர்வு பூர்வமா பரிபூர்ணமா இயற்கை ரூபத்துல இருக்காரு. நீங்க எதை வணங்குறீங்களோ அதுதான் இறைவன். மரத்தை வணங்கினா மரம் இறைவன், கல்லை வணங்கினா கல்லை வணங்கினா, சிலையை வணங்கினா சிலையை வணங்கினா, மனிதரை வணங்கினா மனிதனை மனிதன் இறைவன், மலையை வணங்கினா மலை வணங்கினா இறைவன் வந்து பரிபூர்ணமான இயற்கை தன்மையா இருக்காரு. இறைவன் தான் எல்லாத்துக்கும் மேலானவர். அதனால இறைவனை வந்து நம்ம வந்து ஒரு வார்த்தையால, சிவம் என்ற வார்த்தையால சொல்றோமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இதனுடைய பல வார்த்தைகள் தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா உச்சரிச்சுக்கிறோமே தவிர சிவம் என்றது ஒன்று தான். இது வந்து உலகத்துக்கே பொதுவானது தான் சிவம். அதை நாம எப்படி மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்தணும்னா அன்பின் மூலமா தான் வெளிப்படுத்த முடியும், தவிர வேற எந்த விதமான வெளிப்பாடுகளுமே கிடையாது. அதனாலதான் நம்ம எப்பவுமே வந்து அன்பே சிவம் அப்படின்னு சொல்றோம். இறைவன் வந்து தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். நம்ம சொல்றதுக்கும் காரணம் அதுதான். அதே மாதிரி நம்மளால எந்த அளவுக்கு வந்து இயலுதோ அந்த அளவுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த தான் தானம் அப்படின்றதே வந்து ஏற்படுத்தினாங்க. அதனாலதான் இந்த tiruvannamalaiயில பார்த்தாச்சுன்னா நிறைய பேர் அன்னதானம் பண்றது, மற்ற தானங்களும் பண்றாங்க. அதனால வந்து எது நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நம்ம பண்றோம். அதுதான் நம்ம வந்து தானம். அது இறைவனை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துறதுக்கான, நான் உன் மேல பற்றுதல் வச்சிருக்கேன், பற்றுக பற்றற்றானே பற்றுக பற்றுக பற்றை பற்று விடற்குன்னு சொல்லுவாங்க திரு திருக்குறள்ல. அந்த மாதிரி எது ஒண்ணுத்த வந்து பற்று இல்லாம இந்த இயற்கை தெய்வமான சிவன் இருக்கானோ அவனை மட்டும் பற்றிக்கங்க அப்படின்னு சொல்றதுதான் வந்து சிவமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது.
சாமி, நீங்க வந்து பற்றற்று ஒரு துறவியா வந்திருக்கீங்க.
ஆஹ்
ஒரு சாதாரண ஒரு மனுஷனால ஒரு மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா, ஆஹ் அதுல பல வந்து பாத்தீங்கன்னா மனைவிக்கும் கணவருக்கும் நிறைய ஊடல் இருக்கும், கூடல் இருக்கும், இது பல ஆசைகள் இருக்கும், பல கனவுகள் இருக்கும்.
ஆஹ் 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 ஆஹ்
அது எல்லாத்தையுமே கடந்து எப்படி ஒரு துறவியா எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உங்களால வர முடிஞ்சுது? அது அது எப்படிப்பட்ட ஒரு நிலை? அது எப்படி உங்களை இறைவன் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாரு?
இல்ல, நீங்க கேக்குற கேள்வி வந்து பற்றற்ற நிலை எல்லாத்தையும் தூக்கி போட்ட அப்படின்றது கிடையாது. பற்று அப்படின்றது வந்து எதில் எல்லாத்தையுமே வருது. இப்ப நான் பற்று இல்லைன்னா நான் சாப்பிடாம இருக்கேனா? நானும் தான் சாப்பிட்றேன். நானும் ஒரு சராசரியான ஒரு மனிதன் தானே தவிர மற்றவங்கன்னா சொல்லிக்கலாம். ஏன்னா சிலர் வந்து ஐயான்னுவாங்க, சிலர் சித்தர்ன்னுவாங்க, சிலர் துறவின்னுவாங்க, சிலர் சன்னியாசின்னுவாங்க, சிலர் சாதுன்னுவாங்க. பற்று இல்லாத யாருமே இருக்க முடியாது. அமரர் மட்டும்தான் பற்று இல்லாம இருக்க முடியும். ஏன்னா அது பேரு பணம். அப்போ பற்று பற்றுன்றது வந்து இருக்கிறது. இப்ப உடல் பற்றுன்னு இருக்க, உடலுக்கு சில சேவைகள் இருக்கு. நம்ம உணவு உண்றோம், அது கூட ஒரு பற்று தான். எல்லாத்தையுமே ஒரு அளவோட வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் பற்றே தவிர பற்றற்ற நிலைன்னு யாராலையுமே இல்லாத ஒண்ணு. இது ரமணர் ரொம்ப அழகா சொல்லுவாரு. நானும் ஒரு ச சராசரி மனிதர் இருந்தாலும் தவிர நான் பற்றற்றவன்லாம் கிடையாது. நானும் சாப்பிட்றேன், நானும் தண்ணி குடிக்கிறேன், நானும் சுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சராசரியான மனிதர்கள் தான் எந்த விதமான கெட்ட எண்ணங்கள் இல்லாம ஒரு நிலைப்பாடோட இருக்கிற நிலைமைக்கு பேர் தான் பற்றற்ற நிலைமையை தவிர நான் கோவணம் கட்டிக்கணும் அல்லது வந்து காவியை போட்டுக்கணும் அப்படின்றது பற்றல எல்லாத்தையும் திறந்துட்டேன் திறந்துட்டேன்னு சொல்றது இது ஒரு பொய்யான வார்த்தை தான். இது எல்லாருமே இதை தான் சொல்லுவாங்க, நான் திறந்துட்டேன் திறந்துட்டேன். யாருமே எதையுமே திறக்கவே முடியாது. நம்ம ஆதி காலத்துல வந்து எப்படி நம்ம வந்தோம் கொண்டோம், இந்த உலகம் எப்படி வந்ததுன்னு சில தத்துவங்கள் வேணா சொல்லலாம். படைப்பு தத்துவம் சொல்லலாம், பெருவெடிப்பு தத்துவம் சொல்லலாம், இருப்பு தத்துவம் சொன்னாலும் சொன்னாலும் இது எல்லாமே மனிதனுடைய கற்பிதங்கள் தான். யாராலையுமே சொல்ல முடியாத ஒண்ணுதான் கடவுள் அப்படின்னு சொல்றது. அதனாலதான் சிவனையே வந்து சொல்லுவாங்க, அடிய முடியும் காண இயலாதவர் தான் சிவன் சொல்ற வார்த்தையே அதான். யாராலையுமே எதையுமே காண முடியாது. மனிதன் எப்படி தோன்றனான்னு சொல்லிட்டு ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ்ல வந்து பார்த்தாச்சுன்னா டார்வின் கூட வந்து அவர் வந்து எதையுமே வந்து குரங்குல இருந்து மனிதன் வந்தான்னு கூட சொல்லலை. அதனால எல்லாத்தையும் திறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு தவறான ஒரு வார்த்தை. யாராலையும் எதையுமே திறக்கவும் முடியாது. எல்லாத்தையும் திறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் பிறந்த உடனேவே அந்த உணர்வு வந்து நம்ம இறந்துதான் போயிடணும். அப்ப நம்ம ஏன் வாழறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு எண்ணம் வருது இல்ல. இப்ப ஏன் வாழறோம்னு சொல்லும்போது நமக்குள்ள நிறைய விஷயங்கள் தெரியுதுல்ல. இப்ப ஏன் வாழறோம்னு சொல்லும்போது அது எப்படி வாழணும்னு நமக்கு அதுக்குள்ளவே வந்துடுது. அந்த மாதிரி வரும்போது அப்ப பற்றுனா என்ன, பற்று அற்றுனா என்ன, இதுக்கான பொருள் விளக்கங்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம உணர்றோம் ஞானத்தின் மூலமா. அந்த ஞானத்தின் மூலமா உணர்றது அவனும் ஒரு சராசரி மனுஷன் தானே தவிர அவன் மனுஷனில இருந்து வேறுபட்டவன்லாம் கிடையாது. மனிதன் சிலர் சொல்லுவாங்க சித்தர்கள் பறக்கிறாங்க, சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாயிறாங்க, அப்புறம் வந்து பார்த்தாச்சுன்னா ரசவாதம் பண்றாங்க, அடுத்தது வந்து பார்த்தாச்சுன்னா கை கால்லாம் வெட்டி போட்டு அப்படி அப்படியே கடந்தாருன்னு சொல்லுவாங்க. மனிதன் மனிதனா தான் இருக்க முடியும். பறவை பறவையா இருக்குது, மரம் மரமா இருக்குது, நீர்நிலை நீர்நிலையா இருக்கணும். மனிதனும் மனிதனா தான் இருக்கணும். மனிதன் மனிதனா இல்லாததுனாலதான் நிறைய பிரச்சனைகளே வருது. மனிதனுக்குரிய இயல்புகளோட எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாம, அந்த அகங்காரம் அப்படின்றது இல்லாம, அகங்காரத்துக்குள்ளதான் அகங்காரத்துக்குள்ளதான் நமக்கு எல்லாமே வந்துடுது. நம்ம நம் நம்மளுடைய பெரிய பிரச்சனையே ஈகோ, அகங்காரம், பொறாமை. நம்ம எல்லாத்துலயுமே பொறாமைப்படுவோம். அவன் ஒரு பெரிய வீடு கட்டிட்டாப்பா, நம்ம ஒரு பெரிய வீடு கட்டலப்பா, அவன் என்னப்பா என்னை பார்த்தே பேசவே மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இன்னொன்னு என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, என் மேல எல்லாரும் அன்பு செலுத்தணும் அன்பு செலுத்தணும்ட்டு. அவங்க அவங்க இருப்பு நிலையோட தான் அவங்க இருக்க முடியுமே தவிர யாரும் வந்து அன்பை வந்து இது நான் உனக்கு இவ்வளவு அன்பு தரேன் அவ்வளவு அன்பு தரேன்னு செய்யவே முடியாது. நிறைய பேர் அப்பா அம்மா கூட குழந்தைங்களை பார்த்து கேட்பாங்க, என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்க, நீ எவ்வளவு அன்பு வச்சிருக்க. அந்த குழந்தை ஏதோ ஒண்ணு சொல்லும். அப்போ வந்து இந்த இந்த குழந்தை வந்து நான் நான் உயிராவே உன்னை வச்சிருக்கேன்னு ரொம்ப அன்புன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட நீ என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு சொல்றதே மிகப்பெரிய தப்பு. அதனால அன்புன்றது நம்முடைய இருப்பு நிலையா இருக்கணும். இப்ப என்கிட்ட கேட்டாச்சுன்னா எனக்கு யார் மீதுமே வெறுப்பே கிடையாது. எல்லாருமே சமநோக்கோட தான் பார்த்துன்னு போவே தவிர எல்லாரையும் பார்த்தா சிரிப்பேன், என்கிட்ட பேச வர்றவங்கள பேசுவேன். மற்றவங்கன்னா என்னை பார்த்து சொல்லலாம், அவர் வந்து பார்த்தாச்சுன்னா என்கிட்ட பேச மாட்டார் உங்ககிட்ட பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு. நான் பல வருடங்களா நான் இங்க வந்துட்டு இருக்கேன். யாரு மேலேயுமே எனக்கு வந்து வெறுப்புன்றதே கிடையாது. வெறுப்பு இருக்கிறவங்ககிட்ட அன்பு இருக்காது, அன்பு இருக்கிறவங்ககிட்ட வெறுப்பு இருக்காது. அதனால என்னுடைய இருப்பு நிலையே இறைவன் வந்து எப்படி வந்து எல்லாருக்குமே நல்லது பண்றாரோ, அன்பு ரூபமா இருக்காரோ, அதே மாதிரிதான் என்னுடைய இருப்பு நிலையை நான் அன்பா வெளிப்படுத்துறேனே தவிர நான் யாருக்குமே முன்னுரிமை கொடுத்து இந்த அன்பு அந்த அன்பு இல்லை. அதனால பற்று அப்படின்றது பற்றற்றுன்றது எல்லாத்தையும் துறந்துட்டு வந்துட்டது அப்படின்னு சொல்றதுலாம் வந்து ஒரு வார்த்தை ஜாலங்களை தான் தவிர உண்மை நிலை அது இல்லை. எல்லாத்தையுமே எப்படி நோக்கணும், எல்லாத்துக்குமே எப்படி ஒரு சமநோக்கோட இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு பற்றுன்றதும் பற்று அற்ற நிலை அப்படின்றதும். பற்றுன்னா எதை எவ்வளவு வச்சுக்கணும், இது இல்லைனாலும் நான் வாழ்வேன் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து பற்று. பற்று அற்றதுன்றதும் வந்து ஒண்ணுக்குள்ள தொடர்புடையது தான். எல்லாத்தையும் திறந்துட்டேன் திறந்துட்டேன்னா எல்லாத்தையும் திறந்துட்டு எல்லாருமே வந்துட்டாங்கன்னா எங்க போய் வாழ முடியும்? அப்ப யாரு சாப்பாடு போடுவா? இப்போ எனக்கு கிரிவல பாதையில வந்து எனக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, நான் சாப்பிட்டுறேன். இப்போ எல்லாருமே வந்து இங்க வந்து துறவி ஆயிடணும், துறவி என்ன நான் வாங்க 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 சில சாமியார்கள் கூப்பிட்டாங்க, எல்லாரும் துறவி ஆயிடுங்க துறவி ஆயிடுங்க வந்துருங்க வந்துருங்கன்னா அப்ப எல்லாருக்குமே சாப்பாடு போடுறது யாரு? அப்ப அவங்கவுங்களுக்கு கடமை இருக்குல்ல. எந்த தொழிலை யாரு செய்யறாங்களோ அதுவே தெய்வம் தான். செய்யும் தொழிலே தெய்வம்னு அதுக்கு தான் சொன்னாங்க. எல்லாத்துலயுமே சிவன் இருக்கான். நீங்க அதனால ஒரு விழிப்பு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, மைண்ட்ஃபுல்னஸ் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. என்ன நம்ம செய்யறோமோ அதை வந்து நம்ம வந்து பரிபூரணத்தோட விரும்பி செஞ்சோம்னா அதுவே இறைவன் தான் நமக்கு. இதுல வந்து பார்த்தாச்சுன்னா நம்ம ஒவ்வொரு கோவில் குளங்கள் போகும்போது நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். நம்மளுடைய நமக்கு ஒரே நாள்ல வந்து பணம் வந்து கொட்டிடுமா? குபேரலிங்கத்தை நிறைய பேர் போய் பார்ப்பாங்க, எனக்கு பணம் வந்துடணும் ஒரே நாள்ல கோடீஸ்வரன்னா ஒரு கோடீஸ்வரனும் ஒரே நாள் ஆகவே ஆக முடியாது. நமக்கு எப்படி வந்து இந்த பிரச்சனைகள் வருது, நமக்கு ஏன் பிரச்சனையை உருவாக்குறோன்னும் போது அந்த ஒரு விஷயம் புரியும். பிரச்சனைகளை வெளியே இருந்து வரவே இல்லை, நமக்குள்ளதான் இருக்கிற பிரச்சனைகள் நம்ம தான் பண்றோம். ஒரு கையில பிரச்சனையை உருவாக்கிட்டு இன்னொரு கையில அதை வந்து நம்ம வந்து அதை வந்து அணைக்க முற்படுறோம். அப்ப பிரச்சனைகள் வெளியே கிடையாது, நமக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்ற ஒரு ஞானம்லாம் வந்து இந்த கிரிவல பாதையில போகும்போது கிடைக்கும். நமக்கு ஒவ்வொரு எண்ணத்தையுமே சிந்திக்கணும். நம்ம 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 ஏன் வந்து அவன் மேல வந்து கோச்சிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளதான் நிந்திச்சுக்கணும் தவிர அவன் ஏன் நம்ம கிட்ட வந்து பேசலை அப்படின்னு நினைக்க கூடாது. அதனால பற்றற்ற நிலை துறவு நிலை அப்படின்றதெல்லாம் வார்த்தை ஜாலங்களை தான் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. யார் யாருக்கு என்னென்னலாம் விதிக்கப்பட்டிருக்கிறோம், உலகத்துல இருக்கிற ஆஹ் நூத்தி அறுபது கோடி மக்களுமே தனித்துவமா வாய்ந்தவங்க. குப்புசாமி மாதிரி கந்தசாமி இருக்க முடியாது, கந்தசாமி மாதிரி முனுசாமி இருக்க முடியாது. எல்லாருமே ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் பிறந்தவங்க. எந்த நோக்கத்துக்காக பிறந்தாங்களோ அந்த நோக்கத்தை பரிபூரணமா அவங்க செஞ்சாலே அதுலயே இறைவன் இருக்காங்க. அதனால வந்து நான் நீ ஆயிடணும், நீ நான் ஆயிடணும்னு யாருமே நினைக்க தேவையில்லை. அந்த மாதிரி நினைக்கும் போது தான் நமக்குள்ள அகங்காரம் வருது, ஈகோ ஆயிடுது. நம்ம வந்து அவனை மாதிரி நீ இல்லை, இவனை மாதிரி நீ இல்லை, இந்த வேலைக்கு போனா நல்லா இருக்கும்ட்டு அவங்கவுங்க பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்குமே தனித்தன்மை இருக்கு. அந்த தனித்தன்மையை வெளிப்படுத்தும் போது இறைவன் அதன் மூலமா அவங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அதை ஆக்கிடுவார். அதனால எல்லாருமே இலை இயல்பு நிலையில இருக்கிறதுக்கு பேர் தான் சும்மா இரு அப்படின்னு சொல்றது. சும்மா இருன்னா வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கிறது கிடையாது. நீ என்னவா இருக்கணும்னு நினைச்சு என்னவா இருக்கியோ அப்படி இருந்தாலே நீ நினைக்கிற எல்லாமே சாத்தியக்கூறுகளா இருக்கும். நீ வந்து இறைவனோட அருள் அனுபூதி வச்சு எது செஞ்சாலுமே உனக்கு நல்லதாவே அடையும். உங்களுக்கு ஏன் நிறைய பேர் வந்து சித்தர்களை தேடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா ஆசி தான் வழங்க முடியும், அருள் தான் வழங்க முடியும். சித்தர் கூட இறைவன் கிடையாது, இறைவன் தனித்துவமானவர். அவங்க பெற்ற அனுபவம் மூலமா எப்படி அதை வெளிப்படுத்துவாங்கன்னா, நீ நல்லா இருப்பா அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்கிட்ட கூட நிறைய பேர் வருவாங்க, நான் என்கிட்ட வராதீங்க, நான் ஒரு சாதாரண ஆளு தான் சொல்லிட்டு போவேன். இல்லை அவங்கள பார்த்துட்டு போனாலே எங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது, இவ்வளோலாம் நீங்கள் ஒரு பேராசிரியராக இருந்தீங்க, வக்கீலாக இருந்தீங்க, இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் நினச்சிங்கன்னா எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாமே. ஆனாலும் எனக்கு வந்து தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சம்பாதிச்சேன்னு தவிர, அறவையில தான் சம்பாதிச்சேன்னு தவிர அறம் தவறி எதுவுமே நான் சம்பாதிக்கவும் கிடையாது, அந்த மாதிரி ஆசையும் கிடையாது. ஒரு புரிதல் எனக்குள்ள ஏற்பட்டது. அந்த மூணாவது படிக்கும் போதுல இருந்து ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான் எனக்கு வந்து கடமைகள் எல்லாத்தையுமே முடிச்சு பரிபூரணத்துமா இங்க வந்தேன். நான் இந்தியா முழுக்க எல்லாம் சுத்தி இருக்கேன். சில வெளிநாடுகளை நான் போயிட்டு இறைவன்னா என்ன, ஏன் மக்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னும் போது ஒவ்வொரு மதத்துக்குள்ளவும் என்ன இருக்குன்றதெல்லாம் நான் வந்து ரொம்ப வந்து அதுல வந்து நான் வந்து ஆழ்ந்து சிந்திச்சு கொண்டு தியான நிலையில நான் வந்து ஒரு அமைதி பெற்று என்ன விசாரத்தை நான் யாருன்றதை உணர்ந்தோம். நான் பரிபூரணமான ஆனந்தத்தோட தான் நான் இருக்கேன். இந்த ஆனந்தம் வந்து எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதான் என் ஆசையை தவிர எனக்கான ஆசைகள்ன்றது வந்து ஒண்ணுமே கிடையாது. என் இருப்பு நிலையில நான் இருந்துன்னு இருக்கேன்.